வணக்கம், welcome to my channel. பார்க்க போகிறது P G T R B தேர்வு சம்மந்தமான மிக முக்கியமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்வு எழுதியாச்சு. தேர்வு எழுதுனதுக்கப்புறம் நமக்கான கட் ஆஃப் மார்க் அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் தேர்வுத்தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு தேர்வுத்தாளாக தான் அமைஞ்சுது. கடினத்தன்மைக்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்லலாம். அவங்க வந்து கொஷின்ஸ் எடுத்ததே ஃபஸ்ட்டு காரணம் பார்த்தீங்கன்னா, கொஷின்ஸ் எடுத்ததே ப்ரிப்பேர் பண்ணினதே எதுவுமே டைரக்ட் கொஷின்ஸ் இல்லாமல் ரொம்ப ட்ரிக்கியாக எடுத்திருந்தது முதல் காரணம். இரண்டாவது காரணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் சேஞ்சஸ். ஸோ இந்த சிலபஸ் சேஞ்சஸ்க்காக நம்மளும் வந்துட்டு நிறைய டைம், ஏன்னா இதுக்கான டைம் வந்து பத்தாது, ரொம்ப சீக்கிரமாகவே தேர்வு நடைபெற போகுது, அதை கொஞ்சம் தள்ளி வச்சா தேர்வர்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி டைம் வந்து கேட்டிருந்தோம். பட் கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் தேர்வு தள்ளி வைக்கிறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லாமல் தேர்வு ஃபைனலாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ரெண்டு காரணங்கள் தான் நமக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கடினமாக இருக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு சாத்தியக்கூறு. அதுதான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் டைம் இல்லாத ஒரு காரணமும், தேர்வோட கொஷினோட தன்மையே வந்து ரொம்ப ட்ரிக்கியாக, ரொம்ப டைரக்ட் கொஷின்ஸ் எதுவுமே இல்லாமல் ரொம்ப இன்டெப்த்தாக எடுத்து ரொம்ப கடினமான கேள்வி ப்ரிப்பேர் பண்ணினதே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கடினமான கேள்வித்தாளாக தான் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து இதில் கேள்விகள் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு எல்லா சப்ஜெக்ட்டுமே. இப்போ பர்டிகுலராக இந்த சப்ஜெக்ட் ஈஸி அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் எந்த சப்ஜெக்ட்டுமே இல்லை. அதை ஒரு சிலருக்கு வந்துட்டு ஓகே பரவாயில்ல ஓகே ரகமாக இருந்தாலும் அதுவே வந்து பாதி பேருக்கு ஒத்துக்கிற மாதிரி இல்லை. ஓகேன்றதெல்லாம் கிடையாது. இந்த எக்ஸாமும் இந்த தேர்வும் இந்த பேப்பரும் எங்களுக்கு இது கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பெரும்பான்மையோட கேண்டிடேட்ஸோட ஒரு எண்ணம். ஒரு எண்பது சதவீத கேண்டிடேட்ஸ்க்கு தேர்வு அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப ஈஸியான பேப்பராகவே இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே ஒரு பேப்பரை அந்த பேப்பரை எழுதின தேர்வர்களோட மனநிலை எண்பது சதவீதம் கடினம் அப்படிங்கிறது தான். மீதி ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. ஸோ எளிமைன்னு சொல்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு வந்துட்டு தேர்வுடைய தன்மை அப்படின்றது இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கடினமான ஒரு கொஷின் பேப்பர் அப்படிங்கிறப்போ நமக்கு கட் ஆஃப் மார்க் அப்படின்றதையும் தாண்டி தகுதி மதிப்பெண்கள் வாங்குறதே வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முதல்ல அந்த தகுதி மதிப்பெண்கள் நம்ம வாங்கினா தான் அடுத்து வந்துட்டு கட் ஆஃப் மார்க்கு அடுத்தடுத்த மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ நாம் நம்மளுடைய கோரிக்கை அடுத்தது என்னவாக இருக்கணும் அப்படின்னா, தகுதி மதிப்பெண்கள் பெற்ற அனைவருக்கும் வேலை அப்படிங்கிறது வந்து இருக்கணும். ஏன்னா இப்போவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணி கொஷின்ஸ் இவ்வளோ டஃப்பாக எடுத்து நிறைய இது வந்து இருக்குது. ஸோ மேபி வந்துட்டு வேக்கன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் தகுதி மதிப்பெண்கள் எடுத்த எல்லோருக்குமே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் தகுதி மதிப்பெண்கள் எடுத்த எல்லோருக்கும் வேலை கொடுக்குற அளவுக்கு வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா இப்போ கொடுத்துருக்கிற வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு நமக்கு கடந்த வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் வேக்கண்ட்டுக்கு மேலே கூடுச்சு. ஸோ அது கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் கூட்டினாங்க, அதிகமாக அதிகப்படுத்தினாங்க. ஸோ மேபி இந்த வருடம் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இரண்டாவது பட்சம்தான். முதல் நமக்கு தேவையானது இந்த தகுதி மதிப்பெண்கள் எடுக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். இந்த தகுதி மதிப்பெண்கள் எடுத்த நபர்களாக இருக்கிற எல்லாருக்குமே வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா தேர்வுடைய தன்மை எந்த அளவுக்கு கடினம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து அதை நோக்கி பயணித்தோம் அப்படின்னா நமக்கான நல்லது ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த தகுதி மதிப்பெண்கள் அப்படின்றது வராமல் கூட இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சில சப்ஜெக்டில் தேர்வு கடினம். ஸோ அதனால் அதை நினச்சி நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்லை. பட் தகுதி மதிப்பெண்களே வாங்கலை அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான், அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் மினிமம் நம்ம வந்துட்டு இந்த தகுதி மதிப்பெண்கள் அப்படின்றது வாங்கியிருக்கணும். வாங்கியிருந்தால் ஓரளவுக்கு நம்ம இப்போ இருக்கிற வேக்கன்சிக்கு இப்போ இருக்கிற கட் ஆஃப் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா தகுதி மதிப்பெண்களிலிருந்து ஒரு பத்து மார்க் கூட வாங்கினீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வேலை கிடைச்சிடும். இல்லை என்னால் வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக தகுதி மதிப்பெண்கள் இருந்தாலே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. நிறைய இன்ஸ்டியூஷனில் நிறைய பேர் வந்துட்டு ஃபேக்கான ஒரு இது, அதாவது எங்கள் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க ஆயிரம் பேர் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்பது கொஷின் கரெக்டாக போட்டாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லுவாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரியான விஷயங்களை நம்பாதீங்க. இது நியூ அட்மிஷனுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தானே தவிர அங்கே உண்மையிலேயே அவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்களா, அவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறது வந்து இல்லவே இல்லை. இது கடந்த முறை நானே பார்த்துருக்கேன். கடந்த முறை இது நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது என்ன என்ன சொல்கிறதுனா, அங்கே வந்து ஜாயின் பண்ணுறவங்கள அங்கே இது பண்ணுறவங்கள ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஃபோட்டோ போட்டு இவங்க நூற்றி நாற்பது இவங்க நூற்றி முப்பது அப்படின்னு போட்டு விட்டாங்க. அதில் தெரிந்த பழகின ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட கேட்டால், இல்லை இப்படி ஒரு விஷயம் நடந்ததே எனக்கு தெரியாது, என்னோடய ஃபோட்டோ எப்படி போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதனால் அந்த மாதிரி ஏதாவது இன்ஸ்டியூஷனில் நாங்கள் வந்துட்டு இவ்வளோ பேரை பாஸ் பண்ண வச்சுருக்கோம், நாங்கள் நூற்றி அறுபது நூற்றி அறுபது சாரி நூற்றி நாற்பது வாங்க வச்சுருக்கோம், நூற்றி ஐம்பது மார்க்கு கிட்ட நெருக்கிட்டோம். ஸோ எங்கள் இன்ஸ்டியூஷனில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிற வேக்கண்டில் ரெண்டாயிரம் வேக்கண்டில் ஆயிரத்தி ஐநூறு வேக்கண்ட் வந்து நாங்களே ஃபுல் பண்ணிட்டோம், நாங்களே வந்துட்டு அவ்வளோ பேரை வேலைக்கு போக வச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி கட் ஆஃப் வந்து நமக்கு ஃபேக்கான ஒரு கட் ஆஃப் அப்படின்றதும் கொடுப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரியான விஷயங்களை நம்பாதீங்க. மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே தெரியும், தேர்வு எழுதுனதும் நம்ம தான், தேர்வுக்கு போனதும் கேண்டிடேட்டும் நம்ம தான், சுற்றி இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க யாரை கேட்டாலும் தேர்வு கடினம்னு சொல்லுவாங்க. பட் மார்க் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் நூற்றி ஐம்பது வரும், நூற்றி நாற்பது வரும், நான் இந்த இன்ஸ்டியூஷனில் படித்தேன் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான தகவல்களை தயவு செஞ்சு கொஞ்சம் நம்பாமல் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரியாலிட்டி அப்படிங்கிறது தகுதி மதிப்பெண் வாங்க வாங்குறது தான் பெரிய மிகப்பெரிய ஒரு ரியாலிட்டியே. பாதி பேருக்கு எனக்கு தெரிஞ்சு தகுதி மதிப்பெண்களே வாங்க முடியாது போல இருக்குது, அந்தளவுக்கு தேர்வோட தன்மை வந்து கஷ்டம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து போட்டு குழப்பி வேறு ஏதாவது இன்ஸ்டியூஷனில் சொல்கிற விஷயங்களை நம்பி இது பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம். கட் ஆஃப் மார்க் அப்படின்றது மேக்ஸிமம் நமக்கு ஒரு எழுபது எண்பது இந்த ரேஞ்சில் தான் வரும். அதை தாண்டி வந்து வாங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அப்படின்றது சுத்தமாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நமக்கான கட் ஆஃப் மார்க் என்ன வருது அப்படின்றத. அடுத்தடுத்த நாட்களில் வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதையும் சொல்லுவோம். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் P G T R B சம்மந்தமான தகவல்கள் அப்படின்றத கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.